சிதம்பர ரகசியம், பார்க்க முடியாத தேவனின் படைப்பு. சிதம்பரம் நடராஜர் கோவில் தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற ஆன்மீகத் தலம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சிவனின் நடராஜர் ரூபத்தை வழிபடுவதற்காக கூடுகின்றனர். ஆனால் அந்த ஆலயத்திற்குள் உள்ள ஒரு மர்மம் யாரையும் வியப்பில் ஆழ்த்தி வருகிறது. அதுவே சிதம்பர ரகசியம். கோவிலின் இதயமான சித் சபையில் நடராஜர் திருமேனி எழுந்தருளியுள்ளன. ஆனால் அவரது வலது பக்கத்தில் ஒரு பொன் விழிப்பு மூடப்பட்டிருக்கிறது. அந்த விழிப்பின் பின்னால் இருப்பது ஒன்றுமில்லை, வெறும் காலி இடம். ஆனால் நூற்றாண்டுகளாக இதையே ஆகாசலிங்கம் என வழிபடுகிறார்கள். சிவனின் அரூபத்தன்மை, படைக்க முடியாத, புலப்பட முடியாத சக்தி. ஒருமுறை சில அரசர்களின் வீரர்கள் கோவிலில் புகுந்து பொக்கிஷங்களை கொள்ளையடிக்க முயன்றனர். பூசாரிகள் அச்சமடைந்து அந்த பொன் விழிப்பின் முன் நின்று, இதை எந்த நிலையிலும் திறக்கக்கூடாது என்று கோஷமிட்டனர். ஆனால் வீரர்கள் விழிப்பை கிழிக்க முயன்றபோது அதிரடியாக ஒரு பெரும் காற்று வீசியது. தீபங்கள் அணைந்தன. அந்த இருளில் வீரர்கள் ஒளிரும் ஒரு உருவம் அங்கே நடனமாடியதை பார்த்ததாக கூறினர். பயந்த வீரர்கள் உடனே கோவிலிலிருந்து தப்பித்தனர். இன்றும் ஆருத்ரா தரிசனம் பண்டிகையில் அந்த பொன் விழிப்பு திறக்கப்படும். பக்தர்கள் வெறும் காலி இடத்தையே வணங்குகிறார்கள். தெய்வீகத்தை எல்லாராலும் நேரடியாக பார்க்க முடியாது. ஆனால் உண்மையான நம்பிக்கை கொண்டவர்கள் கண்கள் மூலம் மட்டுமல்ல, மனதின் உணர்வால் அதை உணர முடியும். அதுதான் சிதம்பர ரகசியம்.